வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் மனைவியை இழந்த ஒரு கணவன் பாடுவது போல் இன்றைய கவிதை பாடல் வடிவில் எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். அகல் ஒளியும் மின் ஒளியும் ஒளிருதே, அகல் ஒளியும் மின் ஒளியும் ஒளிருதே, ஆனாலும் வீட்டில் இருள் சூழ்ந்த நிலையே நிலவுதே. உன் உருவம்தான் இங்கே எங்கும் உலாவுதே, ஆண்டவன் அறையிலும் உன் பெயர்தான் மந்திரமாக ஒலிக்குதே. மணாட்டி நீ இல்லாத மாளிகை, மணாட்டி நீ இல்லாத மாளிகை, அம்மன் இல்லாத ஆலயம் ஆனதே. அகல் ஒளியும் மின் ஒளியும் ஒளிருதே, ஆனாலும் வீட்டில் இருள் சூழ்ந்த நிலையே நிலவுதே. நாம் வாழ்ந்த வாழ்க்கை கண்களில் விரியுதே, மனசெல்லாம் சோக வெள்ளம் சூழ்ந்ததே. நாம் வாழ்ந்த வாழ்க்கை கண்களில் விரியுதே, மனசெல்லாம் சோக வெள்ளம் சூழ்ந்ததே. கைப்பிடித்த நாள் முதலே உள்ளங்கையில் என்னை தாங்கிய பாவையே, ஊரும் உறவும் என்னை போற்ற ஆளாக்கிய தலைவியே, வலதுகால் வைத்து வந்தவளே, என் வாலிபத்தின் வாசலில் வசந்தமாக வீசியவளே. சோதனைகள் பல வந்தாலும் சுற்றமெல்லாம் என்னை தூற்றினாலும் தோல்வித்தீ என்னை சுற்றுவிடாமல் சாதனைகள் புரிந்தவளே. சோதனைகள் பல வந்தாலும் சுற்றமெல்லாம் என்னை தூற்றினாலும் தோல்வி தீ என்னை சுட்டுவிடாமல் சாதனைகள் புரிந்தவளே. என் நாயகியே, என் நம்பிக்கையே, என் நம்பிக்கையே, என் நாயகியே. நடு ஆற்றில் என்னை விட்டு போக உன் மனம் எப்படியெல்லாம் துடித்ததோ, நடு ஆற்றில் என்னை விட்டு போக உன் மனம் எப்படியெல்லாம் துடித்ததோ, உன் விதி முடித்த நாயகனை எப்படி இனி நான் நம்புவேன்? உன் விதி முடித்த நாயகனை இனி எப்படி நான் நம்புவேன்? அகல் ஒளியும் மின் ஒளியும் ஒளிருதே, ஆனாலும் வீட்டில் இருள் சூழ்ந்த நிலையே நிலவுதே. தாயின் தந்தையின் கடமைக்கு கடன்பட்டேன், தாயின் தந்தையின் கடமைக்கு கடன்பட்டேன். கரம் பற்றிய நாள் முதல் கண்ணுக்குள் வைத்து காத்து வந்த அன்புக்கு கடன்பட்டேனே. கரம் பற்றிய நாள் முதல் கண்ணுக்குள் வைத்து காத்து வந்த அன்புக்கு கடன்பட்டேனே.
நான் செய்த பிழையெல்லாம் கருணை கொண்டு மன்னித்தாயே, நன்றி கடன் பட்டேனே. பட்ட கடனெல்லாம் அடைப்பேனா? விடுகதை வாழ்க்கைக்கு விடை கிடைக்குமா? பட்ட கடனில் விடுபடுவேனா? பட்ட கடனில் விடுபடுவேனா? அகல் ஒளியும் மின்னொளியும் ஒளிருதே, ஆனாலும் வீட்டில் இருள் சூழ்ந்த நிலையே நிலவுதே. உன் மனம் போலே நம் மகனுக்கு மணம் முடிப்பேன். ஆனந்தமாய் அவன் வாழும் வாழ்வில் உன் ஆன்மா சாந்தியடைய பாடுபடுவேன். மறுபிறப்பு இருந்தால் நீ ஆணாக பிறக்க வேண்டும். மறுபிறப்பு இருந்தால் நீ ஆணாக பிறக்க வேண்டும். என் தாய் தந்தைக்கு மகளாக நான் பிறக்க வேண்டும். உனக்கு மனைவியாகி உன் மனமகிழ மனையாண்டு பட்டக்கடன் அடைக்க வேண்டும். உனக்கு மனைவியாகி உன் மனமகிழ மனையாண்டு பட்டக்கடன் அடைக்க வேண்டும். இவையெல்லாம் நடக்க வேண்டும். எனக்கு உறுதுணையாக உன் நினைவுகள் வழிநடத்த வேண்டும். இவையெல்லாம் நடக்க வேண்டும். எனக்கு உறுதுணையாக உன் நினைவுகள் வழிநடத்த வேண்டும். அகல் ஒளியும் மின் ஒளியும் ஒளிருதே, ஆனாலும் வீட்டில் இருள் சூழ்ந்த நிலையே நிலவுதே. ஆனாலும் வீட்டில் இருள் சூழ்ந்த நிலையே நிலவுதே. உள்ளமெல்லாம் உன் நினைவுகள் வெள்ளமென பாயுதே. உள்ளமெல்லாம் உன் நினைவுகள் வெள்ளமென பாயுதே. நன்றி.